வணிகர்களுடைய காவலர், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையினுடைய மாநில தலைவர் த. வெள்ளையன் அவர்கள் வயது முதுமை காரணத்தாலும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு நாற்பத்தஞ்சு மணி அளவில் இயற்கை எய்தினார்கள். அன்னாருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய விதத்தில் வணிகர் சங்கத்தினுடைய சார்பில் பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை நாலு மணி அளவில் திருபுவனம் கடைவீதியிலிருந்து இரங்கல் ஊர்வலம் வணிகர் சங்கத்தினுடைய சார்பில் நடைபெறுகின்றது. தமிழ்நாடு முழுவதும் வணிகர் சங்கம் பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நாள் விடுமுறை அறிவித்துள்ளது. அன்னாருடைய ஆன்மா சாந்தியடைய சிவசேனா ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. அவரை பிரிந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தார், வணிகர்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை சிவசேனா தெரிவித்துக் கொள்கிறது.